சற்று முன் வெளியான தகவல், தங்க நகை கடன் ஆர்பிஐ செய்த நல்ல காரியம். கிரெடிட் கார்டு விற்கும் வங்கிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். இந்தியாவில் முதன்முறையாக தங்க நகைகளுக்கு எதிராக பெறப்பட்ட தங்க கடன்கள் கிரெடிட் கார்டு கடன்களை விட அதிகமாக இருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் நிலவரப்படி மூன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி அளவுக்கு தங்க கடன்களை வங்கிகள் வழங்கியுள்ளன. அதே சமயம் கிரெடிட் கார்டு கடன் இரண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் கோடியாக மட்டுமே. கடந்த ஜூன் மாதம் ரிசர்வ் வங்கியானது வெளியிட்ட அறிவிப்பின்படி ஜூலையில் இருந்துதான் இப்படியான பெரிய மாற்றம் வரத் தொடங்கியுள்ளது. மக்கள் கிரெடிட் கார்டு விஷயத்தில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க தொடங்கியுள்ளன. முன்பெல்லாம் அவசர தேவை என்றால் கிரெடிட் கார்டு மூலம் பொருட்களை வாங்கி வீட்டு செலவுகளை சமாளிப்பார்கள். சுற்றுலா செல்ல பயன்படுத்துவார்கள். மதுபானங்கள் அருந்த கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்துவார்கள். அதிகப்படியாக கடன்களை வாங்கி அதற்கு மினிமம் பணம் கட்டியே கிரெடிட் கார்டுகளுடன் வாழ்வார்கள். அந்த வகையில் இந்தியாவை பொறுத்தவரை கடன்களில் அதிக கடன் என்றால் அது கிரெடிட் கார்டு கடன்கள்தான் இருந்து வருகிறது. தங்க நகையின் பெயரில் வாங்கும் கடன்களை விடவும் அதிக கடன்கள் கிரெடிட் கார்டு கடன்களாகவே பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. ஆனால் கடந்த ஒரு சில ஆண்டுகளில் கிரெடிட் கார்டுகள் சிக்கலானது என்ற பிரச்சாரம் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கியுள்ளது. அதாவது ஏற்கனவே கிரெடிட் கார்டு வாங்கியவர்கள் செய்த பிரச்சாரம் காரணமாக புதிதாக கிரெடிட் கார்டு வாங்குவதை விட தங்கத்தின் பெயரில் கடன் வாங்கி கொள்ளலாம் என்ற மனநிலைக்கு மாறத் தொடங்கி மாறத் தொடங்கினார்கள். அதன் விலையாக தங்க கடன்கள் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. அது மட்டுமின்றி தங்க தங்க கடன் அதி அதிகரிக்க தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அளவிற்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஏறி உள்ளது காரணம். கடந்த பத்து மாதங்களில் மட்டும் தங்கத்தின் விலையானது முப்பதாயிரம் ரூபாய் ஏறி உள்ளது. ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை என எல்லாவற்றையும் விட லாபம் அள்ளித்தரும் விஷயமாக தங்கம் இருக்கிறது. இது ஒரு புறம் எனில் தங்கத்தை அடகு வைத்து கடன் வாங்குவதும் அதிகமாகிவிட்டது. இதன் காரணமாகவே இந்தியாவில் முதன்முறையாக தங்க நகைகளுக்கு எதிராக பெறப்பட்ட தங்கம் கடன்கள் கிரெடிட் கார்டு கடன்களை விட அதிகமாக இருக்கிறது.
கடந்த ஆகஸ்ட் மாதம் நிலவரப்படி மூன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி அளவுக்கு தங்க கடன்களை வங்கிகள் வழங்கியுள்ளது. அதே சமயம் கிரெடிட் கார்டு கடன் இரண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் கோடியாக மட்டுமே உள்ளது. கடந்த ஜூலையில் இருந்துதான் இப்படியான பெரிய மாற்றம் வரத் தொடங்கியுள்ளது. அந்த வகையில் இதனை ஆராய்ந்து பார்க்கும்போது அதிக வட்டி கொண்ட கிரெடிட் கார்டு கடனை பயன்படுத்துவதற்கு பதிலாக அதிக மக்கள் தங்கள் தங்கத்தை ஈடாக வைத்து பணம் கடன் வாங்க தொடங்கியுள்ளதையே காட்டுகிறது. சரி, இந்தியாவில் தங்க கடன்கள் ஏன் அதிகரிக்கிறது என்பது தெரியுமா? அது கடந்த ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் இப்படி அதிகரித்துள்ளது உங்களுக்கு தெரியுமா? அது பற்றி சற்று இங்கே பார்ப்போம். கடந்த ஓராண்டில் தங்கத்தின் விலையானது நாற்பத்தி ஒன்று சதவீதமுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. தங்கம் அதிக மதிப்பிற்கான மாறுவதால் அதே நகைகளுக்கு எதிராக வங்கிகள் அதிக பணத்தை கடனாக வழங்குகின்றன. இதுதான் தங்க நகை கடன் அதிகரிக்க காரணமாக உள்ளது. தங்க கடன் சந்தையில் நீண்ட காலமாக அதிகம் செலுத்தி வரும் முத்தூட் ஃபைனான்ஸ் போன்ற வங்கி சாரா பல்வேறு நிதி நிறுவனங்கள் தங்க கடனை அதிகம் தந்து வந்தன. இதன் வளர்ச்சியை பார்த்த வங்கிகள் இப்போது தங்க கடனின் அதிக கவனம் செலுத்துகின்றன. முத்தூட்டின் தங்க கடன்கள் ஓராண்டில் நாற்பத்தி ஒன்று சதவீதம் உயர்ந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடியாகவும் உயர்ந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் கடந்த ஜூன் மாதம் சிறிய தங்க கடன்களுக்கான கடன் மதிப்பு விகிதத்தை லோன் டு வேல்யூ அதிகரிக்க ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு அனுமதி அளித்துள்ளது. இப்போது இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரையிலான கடன்களுக்கு கடன் வாங்குபவர்கள் தங்கத்தின் மதிப்பில் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்பு நகையின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதமாக மட்டுமே இருந்தது. இப்போது தங்க நகை கடன் அதிகரிக்க முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், அதாவது உங்களுடைய சம்பளத்தை ஐபோன் வாங்குவதற்கு செலவு செய்யாமல் அதற்கு பதிலாக லாபம் தரும் திட்டத்தில் முதலீடு செய்யலாம்.
அதாவது இந்தியாவில் ஐபோன் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது புதிய ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் சந்தைக்கு விற்பனைக்கு வந்துள்ளது. இதன் விலை சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாக உள்ளது. இந்த விலை உயர்ந்த போனை வாங்குவதற்கு பதிலாக அதே பணத்தை வேறு எங்கேயாவது முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் என்று பேசத் தொடங்கிவிட்டன. அது உண்மைதான். ஐபோன் வாங்குவதற்கு பதிலாக அந்த போனுக்கு கொடுக்கும் இஎம்ஐ பணத்தை மாதந்தோறும் முதலீடு செய்வதன் நீண்ட காலத்திற்கு நல்ல பலனை தரும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். முப்பத்தி ஆறு மாத இஎம்ஐ திட்டத்தில் போன் வாங்குவதற்கு மாதத்திற்கு சுமார் நான்காயிரத்தி இருநூறு செலவாகும் என்றும், அதே தொகையை மியூச்சுவல் ஃபண்ட்களில் முதலீடு செய்தால் பன்னெண்டு சதவீதம் சராசரி வருமானத்துடன் மூன்று ஆண்டுகளில் சுமார் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரம் லாபம் ஈட்டலாம் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிக விலை கொண்ட போன்களை வாங்குவதற்கு பதிலாக முதலீடு செய்தால் லாபமும் அதிகமாக இருக்கும் என்றும் கருத்து தெரிவிக்கப்படுகின்றன. அந்த வகையில் புதிய ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் போன்ற விலையுயர்ந்த பட்ஜெட்கள் வாங்குவதற்கு உடனடி மகிழ்ச்சியை தந்தாலும், முதலீடு செய்வது நீண்ட காலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். நீங்கள் ஒரு ரூபாயை இது போன்ற காரணங்களுக்காக செலவழித்தால் அது வெறும் ஒரு ரூபாய் மட்டுமே என்கின்றன. புதிய போனின் கவர்ச்சி ஈர்க்கக்கூடியதாக இருந்தாலும் அதன் உண்மையான விலை நாம் செலுத்தும் பணத்தை விட அதிகம். மறுபுறம் முதலீடுகள் நீண்ட கால பலன்களை தருவதோடு எதிர்பாராத சூழ்நிலைகளில் சமாளிக்கவும் நிதி இலக்குகளை எளிதாக அடையவும் உதவுகிறது. அந்த வகையில் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்ய விரும்புகின்றன. ஆகையால் சமநிலையான முதலீட்டை விரும்புபவர்களுக்கு அக்ரெசிவ் ஃபண்ட்கள் ஒரு நல்ல தேர்வாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் பணத்தை செலவிடுவது மற்றும் முதலீட்டில் உள்ள நன்மைகளை ஒப்பிட்டு பார்ப்பதற்காகவே மட்டுமே இந்த தகவல்களை கொடுத்துள்ளோம். இந்த திட்டத்தின்தான் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைக்கவில்லை. எனவே எந்த ஒரு திட்டத்திலும் முதலீடு செய்வதற்கு முன் சரியான ஆலோசனை தேவை. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.